நீங்கள் நினைவில் வைத்திருப்பீர்கள், இரண்டு நாட்களுக்கு முன்பு ஹமாஸுக்கு எதிராக தெற்கு காசாவிலும் வடக்கு காசாவிலும் பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்தது. சுமார் ஆறாயிரம் பேர் பங்கேற்றதாக சுதந்திரமான ஏஜென்சிகள் ரிப்போர்ட் செய்துள்ளன. ஆக்ஷன் ரிப்போர்ட் செய்கிறது, ஏபி ரிப்போர்ட் செய்கிறது, அது துல்லியமாகவே ரிப்போர்ட் செய்யப்படுகிறது. இறுதியில் உங்களுக்கு நினைவிருக்கலாம், அல் ஜசீரா அதை ரிப்போர்ட் செய்யவில்லை, பிபிசி ரிப்போர்ட் செய்யவில்லை. இறுதியில் அழுத்தம் வந்த பிறகு இரண்டு ஊடகங்களும் ரிப்போர்ட் செய்தன. புதிய லேட்டஸ்ட் ரிப்போர்ட் வருவது டெலிகிராஃப் என்று சொல்லப்படும் பிரிட்டனில் இருந்து வெளியாகும் பத்திரிகை ரிப்போர்ட் செய்துள்ளது. அதில் பங்கேற்ற அந்த ஆர்ப்பாட்டத்தை வழிநடத்திய அல் ரபா என்று சொல்லப்படும் நபரை, அதாவது பாலஸ்தீனியர், இந்த காசாவில் வசிப்பவர், அவரை அடையாளம் கண்டு அழைத்துச் சென்று மிகவும் கொடூரமாக துன்புறுத்தி அடித்துக் கொன்ற பிறகு அவரது வீட்டின் முன்புறம் பிணத்தை கொண்டு வைத்தனர். பின்னர் தெரிய வந்தது, அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கிய கோஷங்கள் வழங்கிய பத்து பேரை ஹமாஸ் அடையாளம் கண்டு கொன்றது. இங்குள்ள ஹமாஸ் ஆராதகர்கள் இதை கேட்க வேண்டும். பயங்கரமான சுதந்திரமாகவும் நீங்கள் இதை போராளிகள் என்றல்லவா சொல்கிறீர்கள்? பாக்கா தீவிரவாதிகள் என்றுதான் உண்மையில் சொல்ல வேண்டும். தீவிரவாதிகள் என்று சொன்ன ஒரு கருத்து புரிந்ததா? யாருக்கும் ஒரு ஒழுக்கமான குரல் கூட சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு ஜனநாயகம் இல்லை. அவர்களுக்கு மத தீவிரவாதம் மட்டுமே உள்ளது, பயங்கரவாதம். இல்லையென்றால் இது போன்ற நிகழ்வை ஒரு பத்திரிகை அல்ல, பல பத்திரிகைகள் இப்போது ரிப்போர்ட் செய்து கொண்டிருக்குமா? அதாவது நாம் எதிர்பார்ப்பதை விட மிகவும் மோசமானது இந்த ஹமாஸ் என்று சொல்லப்படும் பயங்கரவாத அமைப்பு. ஐம்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டனர். கடந்த ஒன்றரை வருடத்தில் ஐம்பதாயிரம் பேர், சுமார் ஒன்றரை லட்சம் பேர் கடுமையாக காயமடைந்தனர். அதற்கு எதிராக அங்குள்ள மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஏனென்றால் அவர்களுக்கு உணவு கிடைப்பதில்லை, குடிக்க தண்ணீர் கிடைப்பதில்லை, மருந்து கிடைப்பதில்லை. அதற்கு காரணம் ஹமாஸ் என்ற பயங்கரவாத அமைப்பு. அவர்கள் இங்கிருந்து வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கையுடன் அங்கு எதிர்ப்பு. அது சாதாரண மனிதனின் கோரிக்கை. அந்த எதிர்ப்பில் இந்த இரண்டு மூன்று சர்வதேச ஏஜென்சிகள், அதாவது அல் ஜசீரா ஆனாலும் செய்தி சேனல் பிபிசி, இவர்கள் சிக்கினர். அவர்கள் ஹமாஸை திருப்திப்படுத்துவதற்காகவும் இவர்களுக்கு எதிராக இது போன்ற பிரச்சனைகள் இனி ஏற்படாமல் இருக்கவும், அதாவது இவர்களை கொன்ற பிறகு பிணத்தை வீட்டின் முன்புறம் கொண்டு வந்து வைத்தனர். ஹமாஸின் ஆராதகர்கள் இல்லையா இங்கே? அவர்கள் இதை கேட்க வேண்டும், இதை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன இந்த பயங்கரவாத அமைப்பு? இவர்களுக்காக இங்கே ஒரு கூட்டம் பிரார்த்தனை செய்கிறது, ஒற்றுமை பாராட்டுகிறது. சோ இதை பற்றி ஆரம்பத்திலிருந்தே சொல்வது பயங்கரவாத அமைப்பு என்றுதான். இவர்களை நம்ப முடியாது. இது மத தீவிரவாத அமைப்பு.
ஆனால் அதற்கு இங்கிருந்து ஆராதகர்கள் உள்ளனர். அதுதான் நமது மிகப்பெரிய சாபம். இஸ்ரேலுக்கு எதிராக நடத்திய பயங்கரவாத தாக்குதல் அக்டோபர் ஏழு. அதற்கு அவர்கள் பதிலடி கொடுப்பார்கள். அதில் இவ்வளவு பேர் கொல்லப்பட்டனர். பலரின் வீடுகளெல்லாம் போயின. பின்னர் அவர்கள் என்ன செய்வார்கள்? இங்குள்ள ஹமாஸ் ஆதரவாளர்கள் சொல்லிக் கொடுங்கள், என்ன செய்வார்கள் அந்த மக்கள்? என்றால் அவர்கள் இவ்வளவு காலம் பதினைந்து மாதங்கள் அவர்கள் அனுபவிக்கிறார்கள். ஒரு இடத்திற்கு செல்கிறார்கள், அங்கிருந்து விலகிச் செல்ல சொல்கிறார்கள், அங்கிருந்து விலகிச் செல்கிறார்கள், அடுத்த இடத்திற்கு செல்கிறார்கள், தொடர்ந்து அங்கு குண்டுவீச்சு. இதனாலதான் அடிப்படையில் ஒப்பீனியன் ஒர்க்கர்ஸ் பல நாடுகள் சொன்னது, இதை நிறுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று. ஆனால் நிறுத்த தயாராக இல்லை. மத தீவிரவாதம் தான் அவர்களுக்கு பிரச்சனை. இப்பொழுது மக்கள், அதற்குள்ளான மக்கள் அதற்கு எதிராக எதிர்ப்பு தெரிவித்த பிறகு, முன்பு பிரிட்டனில் எல்லாம் பெரிய ராலி நடந்ததில்லையா ஹமாஸுக்கு ஆதரவாக? பல பல்கலைக்கழகங்களிலும் அமெரிக்காவில நடந்தது, உலகம் முழுவதும் பல இடங்களில் நடந்தது. இப்போது யாரும் பேசக்கூடாது. ஏனென்றால் மனிதன் என்றால் என்ன என்பதை முதலில் அங்கீகரிக்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் பெரிய மனிதாபிமானம் பற்றியும் மற்றவை பற்றியும் பேசலாம். ஏனென்றால் அந்த ரிப்போர்ட் வாசித்த பிறகு நான் அதிர்ச்சி அடைந்தேன். பத்து பேர் அதுல பங்கேற்ற பத்து பேரை அவர்களை அடித்து கொன்ற பிறகு, பிணத்தை அவர்களது வீட்டில் கொண்டு கொடுத்த பிறகு அவர்களிடம் சொன்னார்கள், இதுதான் அனுபவம் என்று. நாடு முழுவதும் அறிவித்தார்கள், இதுதான் அனுபவம் என்று டெட் பாடி வைத்து சொன்னார்கள். ஏனென்றால் எங்களுக்கு எதிராக யாரும் பேசக்கூடாது, நாங்கள் போராளிகள், நாங்கள் தீவிரவாதிகள், இதுதான் அடிப்படை பிரச்சனை என்று சொல்வது. யாரும் எதுவும் செய்ய முடியாது. அவ்வளவு தூரம் சென்று விட்டது. இதற்கு எதிராக கடுமையான முறையில் குண்டுவீச்சு நடத்தி இவர்களை அழித்தே தீர வேண்டும். ஏனென்றால் இவர்களுக்கு மனிதாபிமானம் என்று சொல்லப்படும் விஷயம் இல்லை. மதம் தலையுள் நுழைந்து விட்டது. பயங்கரவாதிகள்தான். இதுதான் இந்த அரசியல் இஸ்லாம் என்று சொல்வது. அதை படித்து முடித்த பிறகுதான் என்ன நடக்கிறது என்று புரியும். ஒவ்வொரு நிகழ்வுகளை பார்க்கும்போது, அதை பற்றி பேசும்போது என்னை கிறிஸ்தவ சங்கி என்றல்ல சொல்ல வேண்டும். ரியாலிட்டி என்ன? அதேபோல் நிகழ்வு நமது நாட்டிலும் கொண்டு வர ஹமாஸின் சிம்பதைசர்ஸ் ஆதரவாளர்கள் முயற்சிக்கிறார்கள். அதை எதிர்க்கத்தான் செய்வோம். எதுவாகிலும் வந்தாலும் எதிர்க்கத்தான் செய்வோம். ஏனென்றால் உங்களுக்கு ஜனநாயகத்தில் ஆர்வம் இல்லை, உங்களுக்கு கலீபா வேண்டும். அது தீவிரவாதம். அதை எதிர்க்கத்தான் செய்வோம். உறுதியாகவும் எதிர்க்கத்தான் செய்வோம். என்னால் உங்களை அதற்கு அனுமதிக்க மாட்டோம். நீங்கள் அப்படியே ஆகிவிடுவீர்கள். எனிவே இது ஒரு சிக்னல் தான், எல்லோருக்கும் ஒரு மெசேஜ் தான். என்ன இந்த ஹமாஸ், என்ன கொடுமைகள் அவர்கள் செய்கிறார்கள். வரட்டும், வரவிருக்கும் நாட்கள் அதை பற்றி மேலும் விஷயங்கள் ஒவ்வொன்றும் வெளிச்சத்தில் வரும்.